இந்த ஒரு கிழவன் ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து ஒரு பொண்ணு கிராஸ் பண்ணி போறா. என்னதான் இவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கிற வயசு இருந்தாலும் அந்த ஒரு பொண்ணை இவன் ரொம்பவே தப்பா பார்த்துட்டு இருக்கான். சாப்பிட்டுட்டு இருந்தவன் கொஞ்ச நேரத்துல அந்த ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கான். அந்த பொண்ணு எங்கெங்கெல்லாம் போயிட்டு இருக்காளோ அதே இடத்துக்குலாம் இந்த ஆளும் போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, ஒரு மளிகை கடைக்கு போயிட்டு காசு கொடுத்து ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறான். அதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லாம ஒரு துணி கடைக்கு போய் அவனுக்கு பிடிச்ச துணியை எடுத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தன்னோட வீட்டுக்கு வந்துட்டு மூஞ்சி கழுவுறேன்னு சொல்லிட்டு மூஞ்சி கழுவிட்டு சேவிங் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அந்த ஒரு பொண்ணோட வீட்டுக்குள்ளே யாருக்குமே தெரியாம போயிடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கான். அதுக்காக அந்த பொண்ணோட வீட்டுல இருக்க ஒரு பெரிய ஜன்னலை அந்த ஒரு கல்லை தூக்கி போட்டு உடச்சிட்டு இருக்கான். வீட்டுல யாருமே இல்லைன்னு இந்த ஒரு விஷயத்தை பண்ணிருப்பா போல. ஆனா அந்த ஒரு பொண்ணோட அம்மா வீட்டுக்குள்ள தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க வீட்டுல இருக்க எல்லாருமே வெளியே போயிடுறாங்க. முன்வாசல் வழியா போய் ஏதாவது பண்ண முடியும்னு சொல்லிட்டு தட்டிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு சின்ன கம்பியை சாவி மாதிரி யூஸ் பண்ணி அந்த ஒரு கதவையும் திறந்து வீட்டுக்குள்ள போயிடுறான். அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு ஏதாவது இருக்குமான்னு தேடி பார்த்துட்டு இருக்கான். அப்பதான் ஒரு புக் அவனோட கண்ணுக்கு மாட்டுது. வந்ததுதான் வந்துட்டு அந்த ஒரு பொண்ணு வர வரைக்கும் புக்காவது படிக்கலாம்னு சொல்லிட்டு புக்கை படிச்சிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா அந்த வீட்டுக்கு மத்தவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. என்ன பண்றேன்னு தெரியாம பீரோல போய் ஒளிஞ்சுக்கிறான். அந்த ஒரு பீரோவை திறந்து பார்த்துடுறான். இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்துட்டு இருக்கு. என்ன தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்ட் 1 கமெண்ட் பண்ணுங்க.